பத்து விரல் கோலம் போட பூமி முளைச்ச சித்திரமே, அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு.
நிஷாந்தன்ற நிற்கிறாரா? இதா சொல்லுவீங்களா?
புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கு இங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு.
நிஷாந்தன்றது நீங்களா? முடியாது. ரைட், வணக்கம் நிஷாந்தன் அண்ணா.
வணக்கம்.
என்ன சரி நிஷாந்தன் சொல்லுங்க, என்ன விசேஷம் உங்க வீட்டுல?
பிறந்த
பிறந்த நாள் என்ன? ஸோ இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ரைட், அதாச்சும் இன்றைக்கு உங்கள்கிட்ட பிறந்த நாள் என்ன? எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
36.
36. நிஷாந்தன் நான் இன்றைக்கு 36வது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட இந்த பர்த்டே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து நீங்கள் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் சர்ப்ரைஸாக கேக் அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி. சந்தோஷமா எதிர்பார்த்தீங்களா இன்றைய பிறந்த நாளுக்கு இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் வருமான்னு சொல்லி?
ஓ, சந்தோஷம்.
அதாச்சும் வளமையாக பர்த்டே கொண்டாடுறதானாம், கேக்கெல்லாம் கட் பண்றதாம். ஸோ இன்னும் ஒரு பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும், கொஞ்சம் வித்தியாசமா ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி ஒரு வித்தியாசமான முறையில் அவங்க அன்பையும் வாழ்த்தையும் உங்களுக்கு இன்றைய கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும் ஒரு ஆக்கள். சந்தோஷம் தானே? எவ்வளவு சந்தோஷம்? சந்தோஷம் தானே? சத்தமா நான் நிக்கிறீங்க, கதைக்கிறீங்க இல்லை ஒன்று? எதிர்பார்க்கலையா?
இல்லை.
சரி, அப்ப என்ன சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? அதாச்சும் உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி மறக்காம ஞாபகம் வச்சு என்ன சின்ன சர்ப்ரைஸை கொடுக்கணும், உங்களை வந்து இன்றைய சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? தப்புன்னு சொல்லுங்க பாபு.
மீரா.
யாரு?
மீரா.
மீரா. மீரான்றது உங்களோட வைஃப்.
வைஃப்.
நீங்களா கொடுத்த நீங்கள்?
இல்ல.
இல்லையா, அவங்க அரேஞ்ச் பண்ணல, மீரா அரேஞ்ச் பண்ணல, வேற ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம்.
இல்லை, அவதான். அவதான்.
அவதான். எப்படி சொல்றீங்க அவதான்?
அவதான் மீரா.
காரணம் ஏதாச்சும்?
இல்லை.
காரணம் ஒண்ணும் இல்லையா? அவ சும்மா சொல்றீங்களா கேசிங்கள?
இல்லை, அவங்க அவதான் இருக்கு.
அவ தான் இருக்கும். ஏன் வைஃப் பண்றதால ஹஸ்பண்ட் எனக்கு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பான் அப்படியா? ஆனா வைஃப் கொடுக்கல, என்ன அவங்க கொடுக்கல, வேற ஒரு ஆட்கள். அதாச்சும் இந்த கிஃப்ட் அரேஞ்ச் பண்ண சொன்னவ நீங்க எப்படி உடனும் வைஃபையும் வீட்டுக்காரரையும் தானே சொல்லுவீங்க. தங்களை பெருசா ஞாபகம் பெறாது, இருந்தாலும் கேட்டு பாருங்க, சில எங்களையும் கெஸ் பண்ணலாம் என்று சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, வைஃப் தான்.
இல்ல வைஃப் தான், நீங்க என்னத்தை தான் சொன்னாலும் வைஃப் தான், எந்த மாற்றமும் இல்லை. நான் கடைசியில சொல்லுவேன் யார் கொடுத்தேன்னு, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயா இவன் பேர் நான் சொல்லாம விட்டுட்டேனே என்று சொல்லி. வேர்க்குது சரியா பயங்கரமா. ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஒர்க் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி செய்யக்கூடிய கொடுக்க மாட்டாங்க.
ஆ, இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நான் இதுக்கெல்லாம் பேர்த்து இல்லை அப்படியா?
ஒரு சொல்லல. சொல்லல.
பர்த்டேன்னு தெரியும் தானே எல்லாருக்கும்.
சரி, எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம் அன்னைக்கு. எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். விஷ் பண்ணாம யாராச்சும் சிலது ஒரு குட்டி சர்ப்ரைஸை கொடுத்து விஷ் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணலாம். சான்ஸ் இல்லை, வைஃப் தான். நீங்க கோலையை தந்துட்டு இடத்த மாறுங்க, வைஃப் தான் தந்தவா. அப்படியா? யார் கொடுத்தான்னு சொல்லி பாப்பா. நான் நினைக்கிறேன் இதுக்கு நிக்கிறார்கள் இல்லை, இதுக்கு நிக்கிறார்கள் இல்லை,
அக்கா சொல்லி போட்டு பேச அடிக்கிறீங்க
வேற யாரும் கொடுக்க மாட்டாங்களா? இப்ப கொடுத்தாக்கள் சரியா கஷ்டப்பட போயிடும். நாங்க மினக்கட்டு இந்த மாதிரி கேக் எல்லாம் அனுப்பி விட இவர் வைஃபையே திரும்ப திரும்ப சொல்லிக்க நிக்கிறாருன்னு சொல்லி வைஃபாவும் இருக்கலாம் என்ன? அப்படியா?
இல்ல அவன்
அவாதான் சரி கதை. அதாச்சும் இந்த கேக் அனுப்பினவ சொன்னவ, நீங்க எவ்வளவுதான் கேட்டும் சரியா அவர் எங்களை கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா கடைசியில நீங்க எங்கட பேர் சொல்றதுக்கு முதல்ல அவருக்கு ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? உங்களை ஒரு ரெண்டு வரியில ஏதாச்சும் பாட்டு பாட வச்சுட்டு தங்கண்ட பேரை வந்து சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
இல்ல அவதான்.
இல்லாம வேணாம். பாட்டு பாடு வேற அண்ணா. இந்த கிஃப்ட் அனுப்பின வேணும் ரிக்வெஸ்ட். நீங்க வந்து தங்களை கெஸ்ட் பண்ணலைன்னு சொன்னா உங்களை பாட்டு பாட வைக்கட்டாவன்னு சொல்லி என்ன செய்வோம்? யாருன்னு பாப்போமா? நீங்க கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா என்ன செய்வோம்? பாட்டு படிப்போமா?
இல்ல அவதான்.
இல்லாமா அம்மா. இப்ப அக்கா சரியா ஃபீல் பண்ண போறா. ஹஸ்பண்ட் என்னையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கார், நான் உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கலாம்னு சொல்லி இப்ப அக்கா ஃபீல் பண்ண போறா. அப்படியா? யாருன்னு பாப்போமா? சரி, இந்த மாதிரி உங்களுடைய சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? சின்னதா உங்களுடைய குழப்பி பார்க்கணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பிடுங்க. குழப்பிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும் அவனை அனுப்பி இருக்கிறான்.
பெரிய கீதை.
சுவர் வைஃப் தான், வேற யாரும் இல்லை. சுவர் ஆனா வேற ஒருத்தர் கொடுத்துருக்குறாங்களே, ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்களா? ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க, ஒரு கேர்ளும் ஒரு பாய். சான்ஸ் இருக்கா?
யோசிக்கல எல்லாம் சொல்லியும்
ரைட், ஏன்னா கூட அண்ணா குழப்பம் வேணாம். அவ பாப்போம் யாருண்டா. ரைட், அதாச்சும் நிசாந்தன் என்ன? சரி, உங்களுடைய பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ வளமையாக அவங்களோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்றது, கேக்கெல்லாம் கட் பண்றதானா. இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும். உங்களை கொஞ்சம் குழப்பிட்டு சின்னதாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்து இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி என்ன எல்லாரையுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களோட பக்கத்துல இல்லையா? சரியா? உங்களோட பக்கத்துல இல்லையா? ஆனா வைஃப் நிக்கிறா என்ன? உங்களோட பக்கத்துல இல்லையாம், அவங்க வந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறவாம். ஸோ ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு முழுமையா வந்து சேரணும்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னா ரெண்டு பேர் அனுப்பியிருக்கணும். ஜெர்மனிலிருந்து நியோமி நிலியாஸ். யார் அவங்க ரெண்டு பேரும்?
தங்கச்சி தங்கச்சி தான்
வைஃப் சொல்லிக்க நீங்க. அதாச்சும் உங்களோட தங்கச்சி என்ன தங்கச்சி
வீடியோ பிடிச்சிருக்கு.
உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி தங்கச்சி உங்களோட பர்த்டே ரொம்ப ரொம்பவே மிஸ் பண்றாங்களாம்னு சொல்லி என்ன சின்னதாக அவங்க போட்டு இருக்கிறாங்க. இதுல ஹாப்பி பர்த்டே மாமான்னு சொல்லி இருக்குது. அதை மறைச்சு விட சொன்னாங்க. நீங்க சில கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு சொல்லி என்ன தங்கச்சிக்கு என்ன பேர்?
நிகேதன்.
நிகேதினி. ஏன்னா ஸோ அவங்களோட ரெண்டு பசங்களோட பேரையும் போட்டு மாமா கிட்ட பிறந்த நாளாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா வைஃபை சொல்லிட்டு இருந்தீங்க. சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய தங்கச்சிக்கும் உங்களோட தங்கச்சியின் பிள்ளைகளுக்கு?
நன்றி.
நன்றி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, ஏன்னா அப்ப நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். உங்களோட தங்கச்சி ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Birthday to you. Birthday to you. Happy birthday to you. Happy birthday, Johnson. Happy birthday to you. எடுக்க போற வீடியோ சாரி.